பாஜகவின் சமீபத்திய வெற்றிகளுக்கு பின்னால் RSS பங்கு என்ன? இந்துத்துவா என்பது ஒரு கட்சியுடன் மட்டும் இணைந்தது அல்ல. ஒரே நேரத்தில் ஒவ்வொரு தனிநபரையும் உள்ளடக்கிய பெரிய கலாச்சார மற்றும் சமூக இயக்கத்துடன் தொடர்புடையதை உறுதி செய்ய RSS செயல்பட்டு வருகிறது. அரசியல் வெற்றிகள் பெரும்பாலும் ஆக்ரோஷமான பிரச்சாரங்கள், வெகுஜன பேரணிகள் மற்றும் ஊடக விவரிப்புகளால் பாராட்டப்படுகின்றன. ஆனால் உண்மையான காட்சி தளம் என்பது உண்மையான மாற்றத்தை வேண்டி அமைதியான அடித்தளத்தால் வடிவமைக்கப்படுகிறது. RSS என்று அழைக்கப்படக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் இந்த தத்துவத்துடன் செயல்படுகிறது. தேர்தல் நேரத்தில் பாஜக வாக்காளர்களை வற்புறுத்த வேண்டிய அவசியமில்லை, அவர்களை அணிதிரட்ட வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. இன்று பல நகர்ப்புற நடுத்தர வர்க்க வாக்காளர்களிடையே இந்துத்துவா உணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரே இரவில் கட்டமைக்கப்படவில்லை. இந்த அரசியல் மாற்றங்கள் பல வருட உரையாடல்கள், சித்தாந்த வடிவமைப்பு மற்றும் ஒத்த கருத்துள்ள தலைவர்களை கவனமாக வளர்ப்பது போன்றவை மூலம் நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லியில் ஏற்பட்ட பாஜகவுக்கு ஆதரவான முடிவுகள் திடீரென்று ஏற்பட்டதல்ல. அவை ஒரு நிலையான உள்நோக்கத்தின் விளைவாகும். சில கருத்துக்களை கலாச்சார இயல்பு நிலையின் ஒரு பகுதியாக மாற்றிய ஒரு முறையான முயற்சியாகும். ஹரியானாவின் அரசியல் பாரம்பரியம் என்பது அங்குள்ள செல்வாக்கு மிக்க ஜாட் இனத்தின் ஆதிக்கத்தை சுற்றியே சுழன்று வருகிறது. அதிகாரம் ஒரு சில செல்வாக்கு மிக்க குடும்பங்களிடையே குவிந்துள்ளது. இந்த ஏகபோகத்தை உடைப்பதற்கு வெறும் அரசியல் சூழ்ச்சியை விட இன்னும் அதிகம் தேவை என்பதை RSS புரிந்து கொண்டது. இதன் பொருள் சமுதாயத்தின் அடிமட்டத்தில் அதன் அடையாளத்தை மறுவரையறை செய்வதாகும். இங்கு RSS குறுகிய கால தேர்தல் ஆதாயங்களில் கவனம் செலுத்தவில்லை. மாறாக மத வலையமைப்புகள், பொருளாதார தொடர்பு மற்றும் கலாச்சார விவாதங்கள் மூலம் மெதுவாக கொண்டுவரப்பட்ட ஜாட் அல்லாத சமூகங்களை, குறிப்பாக பஞ்சாபிகள், பனியாக்கள், பிராமணர்கள் மற்றும் ஓபிசிகள் இவர்களை அரவணைப்பதன் மூலம் அவர்களின் ஆதரவை பாஜக பக்கம் மாற்றுவதில் கவனம் செலுத்தப்பட்டது. நேரடி அணி திரட்டலுக்கு பதிலாக கருத்து தலைவர்கள் காலப்போக்கில் அடையாளம் காணப்பட்டு வடிவமைக்கப்பட்டனர். பள்ளி ஆசிரியர்கள், கடைக்காரர்கள், கோவில் பூசாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், நடுநிலையானவர்கள் அல்லது அரசியலற்றவர்கள் என்று கருதப்படும் மக்கள் கருத்தியல் வலுவூட்டலுக்கான முறைசாரா சேனல்களாக மாறினர். அவர்கள் அரசியல் உரைகளை வழங்கவில்லை அல்லது பிரச்சாரத்திற்கான பொருட்களை விநியோகிக்கவில்லை. அவர்கள் நுட்பமாக பேசினார்கள், கேட்டார்கள், கருத்துக்களை வடிவமைத்தனர். பாஜகவின் செய்தி அன்றாட சொற்பொழிவின் ஒரு பகுதியாக மாறுவதை உறுதி செய்தனர். ஹரியானாவில் RSS சுமார் இருபதாயிரம் சிறிய கூட்டங்களை ஏற்பாடு செய்தது. ஒவ்வொரு கூட்டத்திலும் எட்டு முதல் பதினைந்து பேர் வரை கலந்து கொண்டனர். இது அடிமட்ட மக்கள் தொடர்பு மற்றும் சமூக ஈடுபாட்டை மையமாக கொண்ட ஒரு தந்திரமாகும். இந்த மாற்றம் பாஜக அரசு எதிர்கொண்ட ஜாட் போராட்டங்கள், விவசாயிகள் போராட்டம் இவற்றை தாண்டி பாஜகவின் வாக்காளர் தளத்தை உறுதி செய்தது. இது மாநிலத்தில் கூட கட்சி உறுதியாக நிலைத்திருப்பதை உறுதி செய்தது. RSS இருப்பு அரிதாகவே வெளிப்பார்வைக்கு காணப்பட்டது. ஆனால் அதன் செல்வாக்கு சந்தேகத்திற்கு இடமின்றி இருந்தது.
அதேபோல மகாராஷ்டிராவின் அரசியல் நிலப்பரப்பு நீண்ட காலமாக ஹிந்துத்வாவுடன் பின்னி பிணைந்துள்ளது. சிவசேனா அதற்கு மிகவும் குரல் கொடுக்கும் ஆதரவாளராக உள்ளது. இங்கு ஹிந்துத்வா ஒரு கட்சியுடன் மட்டுமல்ல, ஒரு பெரிய கலாச்சார மற்றும் சமூக இயக்கத்துடனும் தொடர்புடையது என்பதை உறுதி செய்வதற்காக RSS செயல்பட்டு வந்தது. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கூட்டணிகளை மாற்றியபோது RSS பொதுமக்களின் கோபத்துடன் எதிர்வினையாற்றவில்லை. அதற்கு பதிலாக அது விசுவாசமிக்கவர்களை கொண்டு அமைதியான ஒரு மறுசீரமைப்பை வலுப்படுத்தியது. அதற்கான அடித்தளம் ஏற்கனவே இருந்தது. ஹிந்துத்வா இனி சிவசேனாவின் களமாக இருக்காது என்பதை புரிந்து கொண்ட RSS ஒரு மாற்று சித்தாந்த சுற்றுச்சூழல் அமைப்பை வளர்த்திருந்தது. இது ஏக்நாத் ஷிண்டேவின் வெறும் போட்டி அரசியல் நிகழ்வு மட்டுமல்ல, ஒரு சித்தாந்தம் தவிர்க்க முடியாதது என்பதையும் உறுதி செய்தது. மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணியை ஆதரிக்க RSS கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சிறிய கூட்டங்களை திட்டமிட்டது. இந்த உத்தியில் ஒரு முக்கியமான கருவி மகாராஷ்டிரா முழுவதும் மத மற்றும் ஆன்மீக தலைவர்களை சென்றடையும் சாந்த் பிரவாஸ் என்கிற நிகழ்ச்சியாகும். கோவில்கள், மடங்கள் மற்றும் மத குழுக்கள் சித்தாந்த ஒருங்கிணைப்பின் மையங்களாக மாறின. துறவிகள், கோவில் குழுக்கள் மற்றும் மத அறிஞர்கள் உடனான உரையாடல்கள் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா நம்முடையது அல்ல, பாஜக தான் இந்துத்துவாவின் உண்மையான பாதுகாவலர் என்ற கருத்தை வலுப்படுத்த உதவியது. இந்த மாற்றம் திடீரென நிகழ்ந்தது அல்ல, அது மெதுவாக திட்டமிட்ட கூட்டங்கள் மற்றும் உரையாடல்கள் மூலம் வெளிப்பட்டது. இதன் மூலம் தேச நலனுக்கான ஒரு அரசியலை உறுதி செய்யும் ஒரு அசைக்க முடியாத சித்தாந்த அடித்தளத்தை உருவாக்கியது. ஆன்மீக நெட்வொர்க்குகளுக்கு அப்பால் ஒவ்வொரு பாஜக அடிப்படை தொண்டரும் பின்னணியில் ஒரு RSS பிரதிநிதியை இயக்கினர். அவர்களின் பங்கு நேரடியாக பிரச்சாரம் செய்வதல்ல, மாறாக கதையை திருத்துபவர்களாக செயல்படுவதாகும். உள்ளூர் சமூகங்களுக்கு மாற்றம் ஏன் அவசியம் என்பதை விளக்குவது, எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களை எதிர்ப்பது மற்றும் பொது உணர்வு சரியான திசையில் நகர்வதை உறுதி செய்வதாகும். முன்பு அரசியல் அதிகாரம் கைமாறிய நேரத்தில் சித்தாந்த மாற்றம் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. அதேபோல டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் தேர்தல் செல்வாக்கை உடைக்க பாஜக போராடியது. ஆனால் பொது உணர்வில் ஏற்படும் மாற்றங்கள் எப்போதும் வாக்குப்பெட்டியில் உடனடியாக தெரிவதில்லை. ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டெல்லி மாநகர தேர்தல்களில் ஆம் ஆத்மி கட்சியின் வாக்கு பங்கு சரிந்தது. அதற்கு பின் அது மேலும் கட்டுப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டாலும் ஒரு காலத்தில் ஆதிக்கம் செலுத்திய RSS செல்வாக்கு தெளிவாக தெரிந்தது. இந்த முறை உயர்மட்ட ஒப்புதல்களை நம்புவதற்கு பதிலாக அன்றாட விவாதங்களை வடிவமைக்கும் நுண் செல்வாக்கு மிக்கவர்கள் மீது RSS கவனம் செலுத்தியது. வீட்டு வசதி சங்க தலைவர்கள், சிறு வணிக உரிமையாளர்கள், உள்ளூர் கோவில் பூசாரிகள், தங்கள் சமூகங்களுக்குள் நம்பகமானவர்கள் சித்தாந்த செய்திகளுக்கான வழித்தடங்களாக மாறினர். இவர்கள் பாஜக ஊழியர்கள் அல்ல, வெளிப்படையான பிரச்சாரக்காரர்களும் அல்ல. அவர்கள் பேச்சாளர்களும் அல்ல, சாதாரண உரையாடல்கள் மூலம் கருத்துக்களை வடிவமைத்த நபர்களாவர். இந்த முறை உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரிலிருந்து டெல்லிக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மீது முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. உள்ளூர் தேர்தல்களில் பாரம்பரியமாக ஆம் ஆத்மி கட்சிக்கு ஆதரவு காட்டிய குறிப்பிட்ட ஒரு மக்கள் தேசிய தேர்தல்களில் பாஜகவை ஆதரித்தனர்.
மத வலையமைப்புகள் மற்றும் கலாச்சார தொடர்பு மூலம் இந்த வாக்காளர்கள் பாஜகவை ஒரு அரசியல் விருப்பமாக இல்லாமல் தங்கள் இயற்கையான சித்தாந்த வீடாக பார்க்க தொடங்கினர் என்பதை RSS உறுதி செய்தது. டெல்லியில் சமீபத்திய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக RSS சுமார் ஐம்பதாயிரம் வரவேற்பு அறை கூட்டங்களை ஏற்பாடு செய்து இது நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்களை சென்றடைந்தது. இந்த கூட்டங்கள் அழுத்தமான பொது பிரச்சினைகளை பற்றி விவாதிப்பதிலும் வாக்காளர் பங்கேற்பை ஊக்குவிப்பதிலும் கவனம் செலுத்தின. ஆம் ஆத்மி கட்சியின் திறனற்ற நிர்வாகம், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு தோல்வியடைந்த விவகாரங்கள் இந்த வலைப்பின்னல்களுக்குள் மிக நுட்பமான வகையில் அதே சமயம் திறம்பட கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டது. RSS நேரடி தாக்குதல்களில் ஈடுபடவில்லை. ஆனால் ஷாஹின்பாக், சிஏஏ எதிர்ப்பு போராட்டங்கள் மற்றும் டெல்லி கலவரங்கள் பற்றிய விவாதங்கள் பாஜகவின் பெரிய கதையுடன் ஒத்துப்போகும் வகையில் வடிவமைக்கப்படுவதை உறுதி செய்தது. இதன் விளைவாக மெதுவான ஆனால் தெளிவான மாற்றம் ஏற்பட்டது. இது ஆம் ஆத்மியின் அசைக்க முடியாத நகர்ப்புற அடித்தளத்தில் ஏற்பட்ட விரிசல்களில் தெளிவாக தெரிந்தது. ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லியில் ஏற்பட்ட மாற்றங்கள் வெறும் தேர்தல் வெற்றிகள் அல்ல. அவை அரசியல் மாற்றத்தை ஒரு சர்ச்சைக்குரிய நிகழ்வாக இல்லாமல் இயற்கையான விளைவாக மாற்றிய சித்தாந்த வெற்றிகளாகும். வழக்கமான அரசியல் கட்சி ஊழியர்களைப் போலல்லாமல் RSS தன்னார்வலர்கள் தார்மீக சட்டப்பூர்வமான உணர்வை கொண்டுள்ளனர். தேர்தல் வெற்றிகளை விட ஒரு பெரிய நோக்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட தன்னலமற்ற ஒழுக்கமான நபர்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள். இது சில சமயங்களில் பாஜக விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது கூட RSS நம்பகத்தன்மை அப்படியே உள்ளது. அரசியல் பின்னடைவுக்கு எதிராக ஒரு நெறிமுறை கேடயமாக RSS செயல்படுகிறது என்பதை இது உறுதி செய்கிறது. RSS வெற்றிக்கான திறவுகோல் பெருமை தேடாமல், தலைப்புச் செய்திகள் இல்லாமல், உடனடி முடிவுகள் இல்லாமல் செயல்படும் ஒரு அர்ப்பணிப்பு திறனில் உள்ளது. இன்று அது வளர்க்கும் உரையாடல்கள் அடுத்த தேர்தலை பாதிக்காமல் போகலாம். ஆனால் அவை எதிர்காலத்தில் சில அரசியல் தேர்வுகளை தவிர்க்க முடியாததாக மாற்றும் கலாச்சார இயல்பு நிலைகளை வடிவமைக்கின்றன. கட்சியில் தேர்தலில் போட்டியிடும் அதே வேளையில் RSS போர்க்களத்தை வடிவமைக்கிறது. வாக்குகள் போடப்படும் நேரத்தில் சித்தாந்த அடித்தளம் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருப்பதையும், கதைகள் ஏற்கனவே உள்வாங்கப்பட்டிருப்பதையும், கலாச்சார உணர்வு ஏற்கனவே சீரமைக்கப்பட்டிருப்பதையும் இது உறுதி செய்கிறது. RSS உண்மையான சக்தி தேர்தல் பேரணிகளாலோ அல்லது கோஷங்களிலோ இல்லை. அது அமைதியான உரையாடல்கள், சித்தாந்த பொறுமை மற்றும் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை ஒரு நேரத்தில் ஒரு தனிநபர் ஆகியவற்றில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.